தை அமாவாசையொட்டி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்காக ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத சுவாமி திருக்கோவிலில் பக்தர்கள் குவிந்துள்ளனர். தற்போது உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை தர காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் சேதுகுமரன். வணக்கம் சேதுகுமரன், ராமேஸ்வரத்தில் தை அமாவாசையை முன்னிட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க பக்தர்களின் கூட்டம் அலைமோதி வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் Rameshwaram உலக பிரசித்தி பெற்ற ராமநாதசாமி திருக்கோயிலில் இன்று தை அமாவாசை முன்னிட்டு முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வருகின்றனர். இவர்கள் முன்னதாக அக்னி தீர்த்த கரைகள் தீர்த்தமாடிவிட்டு நீண்ட வரிசையில் காத்திருந்து கோயிலுக்குள் உள்ள 22 புண்ணிய தீர்த்தமாடி வருகின்றனர். தொடர்ந்து அதிக அளவில் கூட்டம் நெரிசல் இருப்பதால் அங்கங்கே தடுப்பு வேலி போட்டதால் பக்தர்கள் கடும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். தொடர்ந்து போக்குவரத்து நெரிசலை தடுக்க சில வழித்தடங்கள் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. 1000 மீட்டர் போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். வரும் பக்தர்களுக்கு கழிப்பிட வசதி, குடிநீர் வசதி மற்றும் உடைமாற்று வசதிகளை நகராட்சி நிர்வாகம் செய்து கொடுத்தாலும் நான் போதிய அளவு செய்து கொடுக்காத மக்கள் அங்கங்கே பொது இடத்திலே சிறுநீர் கழிப்பது போன்ற வேலைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் மக்கள் வரும் பக்தர்களுக்கு போதிய வசதி செய்து கொடுக்கிற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
தங்களுடைய தகவலுக்கு நன்றி சேதுகுமரன்.